தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பழைய சோதும் பச்சை மிளகா வெங்காயம் இருந்தால் போதும், அதை வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இதுதான் வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டார். அங்கே என்ன இருந்தாலும் சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல குணம் படைத்தவர். இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே சாப்பிட்றது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன வருகிறதோ அதுதான் எல்லாருக்கும் போய் சேரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அந்த சாப்பாட்டை தவிர வேறு சாப்பாடு அந்த இடத்துக்கு வந்ததுன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோவப்பட்டுருவார், மற்றபடி டப்புன்னு அடிச்சிருவார். ஏன்னா நாம் சாப்பிட்ற என்ன பொருளாக இருந்தாலும் அது மற்றவங்களும் சாப்பிடணும்னு நினைக்கிறவர் தான். அவருக்கு மறைச்சி வச்சு மற்ற பொருள் கொண்டாந்து கொடுத்தா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படி ஒரு நல்ல மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நாம் இருக்கிறத மாதிரி மற்றவங்களும் நல்லா இருக்கிறன்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். வாழ்நாளில் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு நல்ல தலைவர் யாரென்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே. கேப்டன் புகழ்.